அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை தீபம் பற்றிய பதிவு தான். துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுவது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்த போதிலும் இது ஒரு விஷயமா நீங்கள் சொல்லணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஒரு கேள்வி என்பது இருக்கும். ஆனால் இதில் பல ரகசியங்கள் இருக்குது. அதில் சிலதை பற்றி உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். துர்க்கை அம்பாளுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த எலுமிச்சை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அப்படி எத்தனை வாரங்கள் ஏற்றினால் சிறந்தது அப்படின்னு கேட்டால் பதினாறு வாரங்கள் எலுமிச்சம் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறந்தது. ராகு கால நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்தோம் பதினாறு வாரங்கள் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் என்பது நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு இன்னும் பல நன்மைகள் என்பது உண்டு. அது என்ன அப்படின்றத நாம் வரிசை கிரமமாக பார்க்கலாம். எலுமிச்சை தீபம், இந்த தீபமே ஒரு அற்புதமானது. ஏற்றுகின்ற சமயம் என்பது ராகு காலம், அது அதைவிட சிறந்தது. அதாவது பூஜைகளுக்கு இந்த மாதிரி துர்க்கை ராகு கால தீபத்திற்கு இந்த ராகு காலம் என்பது சிறந்தது. அம்பாள் பார்த்திங்கன்னா அகில லோகங்களையும் ஆளுகின்ற தாய், புவனேஸ்வரி மாதா, லலிதா திரிபுர சுந்தரி, துர்க்கை, இப்படி பல வடிவங்கள் நாம் அம்பாளுக்கு சொல்லலாம். இப்படி ஏற்றுகின்ற தீபம் ஆகட்டும், அந்த நேரமாகட்டும், அம்பாள் ஆகட்டும், ரொம்பவே சக்தி படைத்தது. இந்த மூன்றும் இணைகின்ற சமயத்தில் நாம் வந்து இந்த தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னா அது நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தரும். என்ன பண்ணணும் அப்படின்னா, எலுமிச்சை தீபம் நீங்கள் வந்து ரெண்டு தீபம் ஏற்றுறீங்களா, அஞ்சு ஏற்றுறீங்களா, அது உங்களுடைய விருப்பம். நாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சாறை வந்து பிழிந்து எடுத்து அதை வந்து அழகாக திருப்பி மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபத்தை கோவிலில் அம்பாளுக்கு எதிரில் ராகு கால நேரத்தில் ஏற்றுவது சிறந்தது. சிலர் பார்த்தீங்கன்னா ராகு காலம் ஆரம்பமாகின்ற அந்த ஒரு நொடியிலேயே ஏற்றுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா முடியும் போது ஏற்றுவாங்க.
எந்த நேரத்தில் சிறந்தது அப்படின்னா, ராகு காலம் முழுவதும் ஆரம்பமானதில் இருந்து அது முடியும் வரை இருக்கின்ற நேரம் ரொம்ப சிறந்தது தான். அந்த நேரத்தில் வந்து நாம் ஏற்றலாம். கொஞ்சம் ராகு காலம் ஆரம்பமாகி ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் ஆன பிறகு ஏற்றுவது ரொம்ப நல்ல பலனை தரும். அதே மாதிரி முடிகின்ற அந்த நேரத்திற்கு முன்பாக ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்பாக நாம் ஏற்றுவதும் சிறப்பை தரும். அதாவது நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலரைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலரைக்கு நாம் வந்து ஏற்றக்கூடாது, ஏன்னா முடிகின்ற சமயம். அந்த மாதிரி பத்தரை பன்னெண்டு அந்த முடிகின்ற சமயத்திற்கு ஏற்றாமல் ஆரம்பிக்கும் போதோ அல்லது முடியும் போதோ ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நாம் ஏற்றுவது சிறந்தது. எதிரிகள் தொல்லை என்பது இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு இருக்காது. எதிரிகள் சொல்லும்போது வெளியில தெரிகின்ற எதிரிகள், அக்கம் பக்கம் வீட்டார், உறவினர்கள், தெரிந்தவர்கள், இப்படி தான் நாம் நினைப்போம். அது அதுவோட அதோட சேர்த்து நமக்கு உள்ள இருக்கக்கூடிய எதிரிகள், அந்த எதிரிகளையும் போக்குகின்ற சக்தி இந்த தீபத்திற்கு இருக்கு. அது என்ன நமக்குள்ள இருக்கின்ற எதிரிகள் அப்படின்னா நோய். இந்த நோய் நமக்குள்ள இருக்குதா இல்லையா, என்ன பண்ணுது, நம்ம உடம்பு சரியாக தான் இருக்குதா, இப்படி நமக்கு தெரியாது. ஆனால் இந்த தீபம் ஏற்றுவதனால உடலுக்கு ஒவ்வாத இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து நாசனமாகும். அதனால் உடலுக்கு வியாதிகள் என்பது வராது. அடுத்து காம, குரோத, குளோப, மோக, மத மாச்சரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற இவையெல்லாம் உள்ளே இருக்கக்கூடியது, நமக்குள்ளே இருந்து நம்மை ஆட்டி படைக்கும். அவையெல்லாம் கட்டுக்குள் அடங்கும் இந்த தீபம் ஏற்றுவதினால். அப்போ எதிரிகள் அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய எதிரிகள் மட்டும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய எதிரிகள் தான் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை தருவாங்க. அப்போது டோட்டலாக எதிரிகளை சம்ஹாரம் செய்கின்ற ஒரு தீபம். இந்த தீபம் அம்பாளுக்கு நாம் ஏற்றுவதினால அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். அந்த அனுகிரகமாகப்பட்டது நமக்கு எந்த நேரத்தில் என்ன வேணுமோ அது வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பயம் என்பது மனசுக்குள் இல்லாமல் இருக்கும். நாம் எந்த ஒரு விஷயத்தை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றுகின்றோமோ அந்த விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த பதினாறு அல்லது ஒன்பது வாரங்களுக்குள்ளாக. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு ஆனது அல்ல அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்றிட்டோம் அது நடக்கலை அப்படின்னா பொறுமையை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். நம்ம எந்த நோக்கத்திற்காக அம்பாளுக்கு ஏற்றினோமோ நிச்சயமாக அது நல்ல ஒரு பலனை நமக்கு தரும். ஆனால் பொறுமை என்பது நமக்கு தேவை. ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தை நம்ம கடவுளுக்கு கொடுத்துட்டு இதற்குள்ள நீங்கள் முடிச்சுடணும் அப்படின்னு நாம் கடவுளுக்கு கட்டளை போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எனக்கு இதை பண்ணி கொடு, அதற்கு பிறகு நான் இதற்கு இதை செய்கிறேன் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இது வந்து அறியாமை என்று சொல்லப்படுகின்ற இருள். அதே மாதிரி கடவுள் நினச்சா நீ வந்து செய், அதற்கு பிறகு நான் தரேன் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நாம் செய்யணும். கடவுள் வந்து அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன எந்த நேரத்தில் தரணும் அப்படின்னு. இன்னும் சிலர் வந்து சில வார்த்தைகளை சொல்லுவாங்க, எது நடக்குதோ அது நடக்கத்தான் போகுது, அதனால் நாம் வந்து பொறுமையாக கம்முன்னு இருப்போம் அப்படின்னு. இதுவும் தவறானது தான். நடப்பது நிச்சயமாக அது நல்லதோ கெட்டதோ நடக்கத்தான் போகுது. ஆனால் இந்த மாதிரி கடவுளை நாம் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது நடக்கக்கூடிய நல்லது இன்னும் நல்லபடியாக நடக்கும், நடக்கக்கூடிய கெட்டது நமக்கு நடக்காமல் இருக்கும். இதை அறியாமல் எது நடக்குதோ அது நடக்கத்தான் போகுது, இதற்காக நாம் மெனக்கெடணுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாது. தெய்வத்தினுடைய அந்த பூஜைகளை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்கணும். இன்றைய தினம் எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, நிறைய பேர் ஏற்றணும்னு நினச்சிட்ருப்பீங்க. வீடியோவை பார்த்துட்டு அம்மா வந்து சொன்னாங்க நாம் ஏற்றலாம் அப்படின்ற ஒரு முடிவு என்பது உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வருகின்ற நாட்கள் வந்து நவராத்திரி. அந்த நவராத்திரியில் ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஒரு வெள்ளிக்கிழமையோ நீங்கள் ஆரம்பம் பண்ணுவீங்க, அதற்கான பிளானை வந்து பண்ணிப்பீங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. அதனால் இந்த எலுமிச்சை தீபத்தினால் ஆகாத செயல் என்பது கிடையாது. அதனால் ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஏதாவது நைவேத்தியம் வச்சு அம்பால பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக மன நிம்மதியோடு அனைத்து நிம்மதிகளும் இந்த எலுமிச்சை தீபத்தினால் ஏற்படும். ஏதோ சில காரணங்களால் முடியல எங்களுக்கு அப்படின்னா, கோவிலுக்கே போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டில் கூட ஏற்றலாம். ஆனால் கோவிலுக்கு போகின்ற அந்த சந்தர்ப்பம் இருக்குது, சோம்பேறித்தனத்தினால நாங்கள் போல வீட்டில் ஏற்றலாம்னா அப்படி செய்யக்கூடாது, கேட்கவும் கூடாது. முடியாத தருணத்தில் வீட்டில் ஏற்றுங்க. கோவிலில் ஏற்றுவது ரொம்ப சிறந்த பலனை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.